கள்ளக்காதலனுடன் களிப்புடன் ஓடிவிட்டு கதறி அழுத இளம்பெண் உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருமணங்கள் பெரும்பாலும் நிச்சயமற்ற ஒன்றாகவே ஆகிக் கொண்டிருக்கின்றன. மனப்பொருத்தமின்றி திருமண பந்தத்தில் சிக்கிக்கொண்ட ஜோடிகள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ பிடிக்காமல் இடையிலேயே வெவ்வேறு இணையை தேர்ந்தெடுத்து கொண்டு வாழ துணிந்து விடுகின்றனர். இதனால் பெருகி வரும் விவாகரத்து வழக்குகளின் எண்ணிக்கையும் மிகுந்து விடுகின்றன. இத்தகைய சமுதாய சீரழிவு பல இளம் சந்ததியினரின் எதிர்காலத்தை பாதிப்பதாக பெரிதும் அமைந்து விடுகின்றது. திருமண பந்தத்தில் சிக்கிக்கொண்டு பல சில குழந்தைகளையும் பெற்றுவிட்டு கணவன் மனைவி உறவில் திருப்தி அடையாதவர்களாய் மாற்று பாலினத்தவரை தேடி அலையும் ஒரு கூட்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால் இல்லறம் என்ற நல்லறம் சுக்கு நூறாக உடையும் சூழலுக்கு தள்ளப்பட்டு அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி விடுகிறது. இத்தகைய வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்ட ஓர் ஆட்கொணர்வு மனு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பகுதியைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் ஒருவர். வழக்கின் சாரம்: தனக்கு காதல் திருமணமாகி ஆண் பெண் என 2 குழந்தைகள் இருந்து வருவதாகவும், திருமணமாகி ஏறத்தாழ 5 ஆண்டு காலமாக தனது மனைவியுடன் வாழ்ந்து வரும் நிலையில் தன் மனைவி மற்றொரு நபருடன் ஏற்பட்ட தொடர்பால் தனது குழந்தைகளை கூட்டிக் கொண்டு அந்த நபருடன் அடிக்கடி மாயமாகி விடுவதாகவும், இதனால் தான் பெரிய மன உளைச்சலுக்கு உட்படுத்தப்படுவதாகவும், எனவே தற்சமயம் கள்ளக்காதலனுடன் மறைந்து வாழும் தன் மனைவியை கண்டுபிடித்து அவளிடம் உள்ள தனது குழந்தைகளை மீட்டு தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என மனு செய்திருந்தார்.
இந்நிலையில் மேற்கண்ட நபரின் மனைவி கண்டறியப்பட்டு குழந்தைகளுடன் மீட்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த நபரின் மனைவியின் செயல் சட்டத்திற்கு புறம்பானது என்றும், கள்ளக்காதலனுடன் அடிக்கடி மாயமாகும் அப்பெண் குழந்தைகளை முறையாக வளர்ப்பதற்கு தகுதியற்ற பெண்ணாக உள்ள நிலையில் அக்குழந்தைகளை தற்சமயம் அவரது கணவரிடம் ஒப்படைத்துவிட வேண்டும் என்றும், இவ்வழக்கில் குழந்தையை வளர்ப்பது யார் என்ற வினாவிற்கு விடைபெற கீழ் நீதிமன்றங்களை அணுகிக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகளை அவர்களது தந்தையிடம் வழங்க கடும் எதிர்ப்பு தெரிவித்த அந்த காதல் மனைவியின் கதறல் உயர்நீதிமன்றத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாய் ஆகிவிட்டது. சபல புத்திக்கு விடை கொடுப்போம், சந்ததிகள் சிறந்திட பாடுபடுவோம்.
That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.